பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் வந்து என்னை அரிசி அற்புதமாக காப்பாற்றியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம் நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது என் தம்பியோட பாதுகாப்பில் தான் இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளை பிகாம் படிச்சிருக்குது. பிகாம் படித்தாலும் அது இஷ்டத்துக்கு மேரேஜ் பண்ணிட்டு போயிடுச்சு. பையன் படிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பையன் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது நான் என் தம்பியோட பாதுகாப்பில் தான் இருந்தேன். என் தம்பி என் தம்பி ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இவங்களை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு விரட்டி ஆகணும்னு என் தம்பிக்கிட்ட சொல்லி கொடுத்து, உங்கள் அக்கா இங்கே இருக்க வேணாம், உங்கள் அக்கா இருந்தால் நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த நோய் ஒட்டிடும், நம்மள ரெண்டு ஆம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம், உங்கள் அக்கா வாழ்ந்து முடிச்சிருச்சு, அதனால உங்கள் அக்காவை நீங்கள் விரட்டி விடுங்கன்னு ஒன்றும் இல்லாத ஒன்று இதாக சொல்லி சின்ன சின்ன சண்டையாக வந்துருக்கும். நைட்டில் படுத்திருப்பேன். அவன் கதவை வந்து பின்னாடி கூடி எத்துவான். அப்படியே தலையெல்லாம் கீழே அடிக்க ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் என்னை தூங்க விடாமல் ரொம்ப தொந்தரவு பண்ணுவான். நல்லா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றான். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வந்து கெட்ட வார்த்தை தூசணமாக பேசுவான். என்னால் பொறுக்க முடியாது. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட ஹெல்ப் கேட்பேன். யாரும் எனக்கு உதவ மாட்டாங்க. உன் தம்பி குடிக்காரன் கத்தி எடுத்து எங்களை வெட்டுவான், எங்களால் முடியாதும்மா, சோறு வேணா தாரேன், அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவுக்கு தாரேன், நீ வாங்கி வச்சுக்கம்மாம்பாங்க. ஆனால் நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல. இருக்க இடம் வேணும்னு தான் கேட்டேன். ஒருத்தரும் எனக்கு உதவி செய்யலை. அந்த நேரத்தில் நான் ஜிஹெச்சில் மாத்திரை வாங்குறேன் டாக்டருக்கு மூலியமாக ஃபோன் பண்ணேன். நான் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கேன், நான் எங்கம்மா போகிறது, எனக்கு ஒரு இடம் கொடுங்க, எனக்கு ஒரு ஹோம் ரெடி பண்ணி தாங்கன்னு கேட்டேன். அவங்க மதுரை, நான் இதை சேர்ந்தது மதுரை அருளகத்தில் பசுமலையில் அருளகம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் நான் அட்ரஸ் நம்பர் கொடுத்தாங்க, ஃபோன் நம்பர். அந்த நம்பரை வச்சு நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்டேன். ஆனால் நானே சொல்லிட்டேன், நான் வந்து பாசிட்டிவ், நான் டேப்லெட் எடுக்கிறேன், அதனால என்னை சேர்த்துக்குவீங்களான்னு அவங்ககிட்ட நான் கேட்டேன். அந்த நேரம் பார்த்து நான் கேட்ட நேரத்தில் எங்கள் மேம் போயிருந்தாங்க, செக்ரட்டரி அம்மா அங்கே இருந்தாங்க. அவங்க எமர்ஜென்சியாக பதினோரு மணி பதினொன்றரைக்கு ஒரு மீட்டிங் போயே ஆகணும். அப்படி போகிறவங்க அங்கே நின்றுக்கிட்டு இருந்தவங்க நான் பேச அழுகிறத கேட்டேன், அம்மா நான் இந்த மாதிரி மண்ணு தரையில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேம்மா, எனக்கு இடம் கொடுங்கம்மான்னு நான் ரொம்ப கெஞ்சி அவங்கக்கிட்ட கேட்டேன். அப்படி கேட்டேன்னா அவங்க சொன்னாங்க, உன்னை யாராவது வந்து ஒரு கையெழுத்து போட்டு சேர்த்து விட சொல்லுமா, நான் உன்னை சேர்த்துக்கிறேன், உனக்கு என்ன நோய் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எங்கள் செக்ரட்டரி அம்மா என்கிட்ட சொன்னாங்க. நீ எப்படியாவது நீ வந்துருமா. அப்புறம் நான் என் தம்பிக்கிட்ட கேட்டேன், எனக்காக ஒரு சைன் பண்ணுடா, வந்து எனக்கு சைன், இனிமேலும் உனக்கு நான் தொந்தரவே கொடுக்க மாட்டேன், நான் எங்கேயாவது போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சைன் பண்ணுன்னு அவன் காலில் கூட விழுந்தேன். அவன் சொல்லிட்டான், அதெல்லாம் சைன் பண்ண முடியாது, யாரும் கேட்டால் எனக்கு யாரும் இல்லை, ஆனால் அந்த ரோட்டில் கிடந்தேன், பஸ் ஸ்டாண்டில் கிடந்தேன்னு சொல்லு, பிள்ளைங்க எல்லாம் பிள்ளைங்க செத்து போச்சு, புருஷன் செத்துட்டான், அம்மா அப்பா செத்து போயிட்டான், கூட பிறந்தவங்களாம் செத்துட்டாங்கன்னு நீ சொல்லி சேர்ந்துக்க, உன்னை சேர்த்துக்குவாங்க அப்படி சொன்னா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எல்லாரும் தான் இருந்தாங்க, நல்ல மனுஷரா இல்லை.
அப்படி சொல்லி என்னை விரட்டி விட்டான். நான் உடனே திருப்பி பசுமலை அருளகத்தில் மீனா சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி, சிஸ்டர் இப்படி சொல்கிறான், என்னை சேர்த்து விட ஆள் இல்லை, என்னை நீங்கள் எப்படியாவது சேர்த்துக்கோங்க. நான் செக்கத்தி அம்மா என்னை அந்த நேரத்தில் என்னோட இதை பார்த்துட்டு அந்த பொண்ணை நீங்கள் வர சொல்லுங்கன்ட்டு ரெண்டு நாளைக்கு அங்கே இருக்கணும், ரெண்டு நாளைக்கு அப்புறம் திண்டுக்கலுக்கு தான் போகணும், போய் அங்கே தான் இருக்கணும் டேப்லெட் சாப்பிட்றதுனால அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீ ரெண்டு நாளைக்கு தேவையான துணியை மட்டும் எடுத்துட்டு வாமா, வந்து நீ பசுமலையில இருந்துக்க, ரெண்டு நாள் கழிச்சு உன்னை வீட்டுக்கு அனுப்புறேன், அப்புறம் போய் நீ மற்ற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வானாங்க. ஆனால் நான் அதை நம்பாம மொத்த ட்ரெஸ்ஸும் ஒரு வாரமும் ஒரு வருஷமா நான் பேக் பண்ணி வச்சிருந்தேன், எங்கேயாவது கிடைச்சா போயிடலாம் அப்படின்னு. ஒரு வருஷமா இந்த டார்ச்சர் பட்டுக்கிட்டு இருந்தேன். பேக் அஞ்சு பேக் பேக் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தேன். அம்மா வானோன்னு ஆட்டோவை கூப்பிட்டு நீ வா, கையெழுத்து யாரும் போட வேணாம், நான் போட்டு உன்னை சேர்த்துக்கிறேன், நீ வா அப்படின்னாங்க. உடனே நான் ஆட்டோ வரவழைச்சி ஆட்டோவில் பேக்கெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு வந்துட்டேன். வந்து பசுமலையில் இறங்குனேன். பசுமலையில் இறங்குனதும் கீழே இறங்கும் போது அம்மா அம்மா கேட்டாங்க, ஆட்டோ பைசா இருக்கா நான் கொடுக்க வேணாங்க. இல்லை வேணாம்மா, நான் வச்சுருக்கேங்கம்மா, கொடுக்குறேங்கம்மா அப்படின்னு. குடிக்க தண்ணி கூட வாட்டர் can இல்லை, சாப்பிட தட்டு இல்லை, டீ குடிக்க டம்ளர் இல்லாமல் நான் வந்தேன். அப்படி வந்த வேலையில அம்மா என்னை சேர்த்துக்கிட்டாங்க. அது கர்த்தரோட பெரிய கிருபை தான். அவங்க மனசுல கர்த்தர் பேச போய் தான் எனக்கு இடம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து இருந்தேன். இங்கே வந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் இங்கே வந்தேன் இந்த இடத்துக்கு. இங்கே வந்ததுலேருந்து நான் நல்லா தான் இருக்கேன். கர்த்தர் என்னை கிருபையாக வச்சிருக்காரு. என் பிள்ளைங்கிட்ட பேசி பார்த்தேன், வாங்கப்பா வந்து என்னை பார்த்துட்டு போங்கன்னு. எங்கள் பசங்க இல்லை வர முடியாது, அவ்வளோ பைசாலாம் என்கிட்ட இல்லைம்மா, உனக்கு செலவழிக்கணும், உன் புருஷன் சேர்த்து வச்சுட்டு போனானான்னு என் பிள்ளைங்க கேட்டாங்க. அம்மா என்கிட்ட கேட்பாங்க, எங்கள் செக்கத்தி அம்மா என்கிட்ட கேட்பாங்க, ஏன் பௌசி அவன் பிள்ளைங்க வந்து பார்க்க மாட்டேங்குதுங்கன்னு கேட்பாங்க. வருவாங்கம்மா வருவாங்கம்மான்னு அம்மாவை அப்படியே சமாதானப்படுத்திக்கிட்டே இருப்பேன். இப்போ என்ன கர்த்தரோட கிருபையால் பசங்க வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாந்தேதி வர்றாங்க, என்ன பார்க்க வராங்க. பார்க்க வந்து நீ எந்த ஊர்ல அசிங்கப்பட்டு வெளியேறி வந்தியோ அந்த ஊர்ல கொண்டு போய் உன்னை சாட்சியா நான் நிறுத்துறேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் என்னை உயர்த்தி வச்சிருக்காரு. ஆண்டவருக்கு தான் நான் நான் கோடான கோட நன்றி சொல்லணும். சபையிலேருந்து வருஷம் வருஷம் இங்கே வர்றாங்க எங்களுக்காக. அவங்க எவ்வளவோ செலவு பண்ணி எங்களுக்கு வராங்க. வந்து எங்களுக்கு ஆண்டவருடைய உற்சாகத்தையும் நம்பிக்கையே எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதிக நம்பிக்கை. நாங்கள் இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு சீக்கிரம் செத்து போயிடுவோம், நம்ம நோயாளின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கோட வாழ்ந்தோம். ஆனால் பாஸ்டர் எல்லாரும் வந்து எங்களுக்கு அந்த இதே இல்லை, நீங்கள் பரிசுத்தவானோட பிள்ளை, நீங்கள் இயேசு ராஜா, அந்த நோயே இல்லை, நீங்கள் பயப்படாதான் சாப்பிட்றீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும், பரலோகத்துல உங்களை ஆண்டவர் சேர்த்துக்குவாரு, தினமும் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்பி விடுவாரு பாதுகாப்புக்காக, இப்படியெல்லாம் எங்களை சொல்லி உற்சாகப்படுத்தி எங்களை வழி நடத்துறாங்க. இந்த பாஸ்டரும் அந்த சபையும் அந்த மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.